guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. 5ஆம் பார்வை வந்து கன்னி ராசியையும், 7ஆம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம். இது சனியோட நட்சத்திரம். முழுமையான 4 பாதங்களை கொண்ட சனியோட நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். இந்த தசா காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 19 வருடம். 19 வருடத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் ஜாதக அமைப்புப்படி ஒரு சில பேருக்கு 3 வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு 18 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம். உங்கள் வயசுக்கு என்ன கிரக தசை நடக்குதோ அந்த கிரக தசை பலன்கள் மட்டும் எடுத்துங்க. 13 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 13 + 17 30, 30 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். படிக்கக்கூடிய காலங்களில் குரு வக்ரம் ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த கிரகம் 7ஆம் இடத்துலேருந்து வக்ரமாகிறது நல்லதா? நல்லது. 7ஆம் இடத்துல இருக்கும்போது ராசிக்கு பார்வை கிடைச்சது. இப்போ வக்ரமாகும்போது வக்ர பார்வை அப்படிங்கிறது தீமை தானே செய்யும் அப்படின்னா தசாபுத்தி ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து தீமைகள் செய்யாது. உங்களுக்கு குரு தசை நடந்தாலோ குரு புத்தி நடந்தாலோ அதுதான் பிரச்சனையே தவிர மற்ற எந்த கிரக தசைகளும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நடக்கக்கூடிய தசைகள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதன் தசை படிக்கக்கூடிய காலங்களில் படிப்பில் எந்த வித பாதிப்பும் வராது. 21 வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு 21க்கு மேலே நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த வெளிநாடு படிப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த குரு வக்ர காலங்கள். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு குரு நன்மை தான் செய்யும். ராசிக்கு 2ஆம் அதிபதி, ராசிக்கு 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து கஷ்டத்துலேருந்து காப்பாற்றி விட தான் பார்க்கும் இந்த குரு பகவான். 7ஆம் இடத்துல இருக்கிறது உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும் ஒரு சில பேருக்கு. அதில் வந்து நோய் நொடி பிரச்சனைகள் எதனா வரத்துக்கான வாய்ப்புகள் கொடுக்குமே தவிர உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ரம் அப்படிங்கிறது பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா அந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத கிரகம் இந்த புத பகவான். ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். உங்களுக்கு வேலை கிடைக்கல, நிறைய கஷ்டப்பட்டுன்னு வர, நிறைய நிம்மதி இல்லை, திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் அமர்ந்த இடம் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா அவயோகத்திலிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதுதானே தவிர இந்த குரு வக்கர காலங்களால பெருசாக பாதிப்புகள் கொடுக்காது. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசிக்கும் பார்வை இருக்கு, வக்ர பார்வை இருக்கு. ஆனால் வாய்ப்புகளை கொடுத்தாலும் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ குரு வக்ரமா இல்லை அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் திருமணத்தை பத்தி பேசாம இருக்கிறது நல்லது. குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகோ இல்லை சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகோ உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்திக்கலாம். அதன் பிறகு நீங்க முயற்சி பண்ணலாம். அதன் பிறகு முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ வரன் பார்க்க போறீங்க, அந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரியான எதிர்பார்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. பிடிச்ச இடத்த வந்து நிராகரிப்பு அதிகமாக இருக்கும். அதனால அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது எங்கே அவமானப்படுத்தலாம் தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த 8ஆம் அதிபதி தசைங்கிறது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் அப்படிங்கிறது வந்து குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்கும். திருமணம் ஆயிடுச்சு, நிறைய பிரச்சனைகள் இருக்க, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகுது, கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த வக்ர காலங்கள் உங்களுக்கு நல்ல உகந்த காலங்கள்னு சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ் கேட்டு வெளியேறி இருப்பாங்க. இப்போ வந்து சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சி மறுமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இதே வந்து 2ஆம் இடம் பாதிக்கல, 7ஆம் இடமும் பாதிக்கல, நல்லா இருக்கு அப்படின்னாக்கா சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்பு. இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்தது அப்படின்னாக்கா அது புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு கேப், அவ்வளோதான். அதனால பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குழந்தை பாக்கியத்தில் தடை வைக்காது இந்த குரு வக்ர காலங்கள். இப்போ குழந்தைகள் இருந்தது, அதுக்குண்டான செலவினங்களை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும் இந்த நேரங்களில். 30 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, 30 வயசுக்குள்ளே கேது தசை வந்தாலும் சரி, இல்லை 35 37 வயசுக்கு மேலே ஒரு சில பேருக்கு கேது தசை வந்தாலும் சரி, கேது தசை நடக்குதா உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசியில கேது பகவான் இருந்து தசை பண்ணாலோ இல்லை தனுசு ராசியிலேருந்து கேது பகவான் தசை பண்ணாலோ இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் உங்களுக்கு நேரடியான பலன்களை கொடுக்கும். இப்போ குரு வக்கர காலங்களில் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும். உங்கள் லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த கேது பகவான் கொஞ்சம் கெடு பலன்களை கொடுக்கும். யோகராக வந்துச்சுன்னு வச்சிங்களேன் நல்ல பலன்களை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. மற்ற இடங்கள்ல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி நீங்க பயப்படவே தேவையில்ல.
சாதாரணமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்து கேது பகவான் தசை நடத்தினா கூட இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், தெளிவான முடிவு எடுப்பீங்க. இந்த கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 90% பேருக்கு திருப்தியான வாழ்க்கை அமையும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்பு கொடுக்கும், சுய தொழில் பாதிப்புலேருந்து வெளியே வருவீங்க, கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க, கொஞ்சமாவது கடன் கட்டி முடிப்பீங்க, வட்டி கட்டி முடிப்பீங்க, கொடுத்த பணம் வராமல் நிறைய கஷ்டப்படுவீங்க இல்லையா, அந்த கொடுத்த பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரங்களில் வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு பண்ணுங்க. ஆனால் இருந்தாலும் இடமாற்றங்கள் உண்டு, வேலை மாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றங்கள் உண்டு. இந்த நேரங்களில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா அந்த குரு வக்கர காலங்களை திருமணம் கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் இருந்து ஏழாம் அதிபதியோட வீட்டில் இருந்து வக்கரமாகிறதுனால திருமண வாய்ப்புகளை கொடுத்தே ஆகணும். இது வரைக்கும் பிரச்சனைகளில் இருந்தீங்க, திருமணமே நடக்கலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். ஏன் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு குரு பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ, ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலோ, வக்ரம் ஆகியிருந்தாலோ, சூரியனோட போய் அசங்கமாகி இருந்தாலோ, இளம் வயது காலகட்டத்தில் திருமணமே கூட வைக்காது. வயசான காலகட்டத்தில் தான் திருமணமே கூடும். அப்படி திருமணம் கூடியிருந்தாலும் இரண்டாம் தர அமைப்பு, மூன்றாம் தர அமைப்பு இதெல்லாம் வந்து வர்றதுக்கான காரணம் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு அமர்ந்த இடத்தை பொறுத்து. பெண்களுக்கு வந்து சுய தொழில் பாதிப்பு, கடன் பிரச்சனைகள், வீட்டுக்கு தேவையான ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, சின்ன கடன் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடன் அமைப்பு வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடி பிரச்சனைகள் இது எல்லாமே கிளியர் ஆகும். 37 வயசுலேருந்து 57 வயசு வரைக்கும் சுக்கரதசை, 20 வருடங்கள் சுக்கரதசை மத்தியம வயதில் வர்றதுனால இந்த ராசிக்கு நல்ல தசை, அதாவது நியூட்ரல், பாதகாதிபதி தான், ஏழாம் அதிபதி தான், விரையாதிபதி தான். இருக்கிற இடத்த பொறுத்து அவர் வாங்கின நட்சத்திரம், அவர் இருக்கக்கூடிய இடம், உங்க சுய ஜாதகத்துல ஏறின நட்சத்திரம், அதை பொறுத்து தான் பலன்களை கொடுக்கும். இந்த சுக்கரதசைங்கிறது யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு நல்ல பலன்கள் நடந்துகிட்டே வருது அப்படின்னாக்கா அந்த சுக்கரதசையில இந்த குருவுடைய வக்ரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், அப்படியே இரட்டிப்பு ராஜயோகத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கடன் பிரச்சனை தேர்றது, நோய் நொடி பிரச்சனை தேர்றது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே கொடுக்கும். இது வரைக்கும் சுக்கரதசை உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் கொடுத்துட்டு வருதுனாக்கா அந்த கெடுபலன்கள் கொஞ்சம் கம்மியாகும். கடன் பிரச்சனை அதிகமாயிட்டே போகுதுன்னா அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அதுலேயும் விருச்சிக ராசியில சுக்கரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில முன்னேற்றம், சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கிறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டி குறையா நிற்கிறதுனா இந்த வக்ர காலங்களில் குரு வக்ர நிவர்த்திக்கு முன்னாடியே நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எங்க இருந்தாலும் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். வக்ரமாகக்கூடிய காலங்களையும் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். அப்படி கெடு பலன்கள் நடக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல தசா நடத்தக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம்.
57 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் சூரிய தசை, 63 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் சந்திர தசை, 73 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்றதுக்கான காரணம், திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வாரத்தை வருது அப்படின்ட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. அதனால மூன்று தசைகளும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்லிடுறேன். இந்த சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை மூன்று தசைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏழாம் இடத்துல வக்கரமாகிறதுனால கூட்டு தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி அதாவது பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தனித்து தொழில் பண்ணுறீங்க, தனியாக தான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா வீட்டில் யாருக்காவது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், திடீர் மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றம், செய்கிற தொழிலில் நல்ல ஒரு மாற்றம். பசங்க வந்து கடன் பிரச்சனையில் இருக்காங்களா, அந்த கடன் பிரச்சனை தீரும். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நிம்மதியான வாழ்க்கை அமையும். இந்த நேரங்களில் தூக்கமில்லாத பிரச்சனை, நிறைய கனவு தொல்லைகள் இதெல்லாம் இருக்காது இந்த நேரங்களில். குரு பகவான் அப்படிங்கிறது இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியும் அதிர்ஷ்டமான வாழ்க்கையும் இந்த காலகட்டங்கள் அமையும். அப்பா வழி சொத்து, இப்போ பெண்களுக்கு வந்து அப்பா வழி சொத்துல வந்து ப்ராப்ளம் இருக்குது, சகோதர சகோதரிகள் வழியில் ப்ராப்ளம் இருக்குது, அவங்க பேச மாட்றாங்க, நிறைய மன நெருக்கடி கொடுக்குது, நம்மளை புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களை புரிஞ்சுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இந்த வயதான காலகட்டத்திலேயே நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் புரிதல் கண்டிப்பாக வரும். 7ல இருந்து ஒரு கிரகம் வக்ரமாகுது அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு உண்டான காரகத்துவங்களை புரிய வைக்கும். அதுலேயும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். அதாவது சுப செலவுகள் வீட்டுக்கு தேவையானதான், வீண் செலவே கிடையாது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்து இப்போ வக்கரமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஏன்னா கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். அவர் வக்கரமாக இருக்கிறது நல்லது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்ரம் அப்படிங்கிறது சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.